ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. இன்னைக்கு ஒரு குட்டி vlog தான். நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம், கோவிலுக்கு போவோம் எப்பவுமே சண்டே ஆனால். அந்த vlog தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. கோவிலுக்கு போவோம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் எங்கெல்லாம் போகிறோம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்படி போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, ரெண்டு விளையாண்டே வருதுங்க குட்டீஸ். என்ன விளையாடுறீங்க? ஓ பிளகவா? சர்ச் வந்துருச்சு பாருங்க மக்களே. நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ போடும்போது கிறிஸ்மஸ்க்கு எடுத்த கொஞ்சம் வீடியோ இருக்குது, அதுவும் நான் போடுறேன். இதுதான் சர்ச்சு. நாங்கள் வந்து சண்டே ஆனால் வந்துடுவோம் இங்கே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சர்ச் சூப்பராக இருக்கா?
இருளினிலே இருப்பவர்க்கு ஒளியை தந்திட, நம் காலடியிலே அமைதி வழி நடத்தி சென்றிட. இரவின் நடுவிலே புதுவிடி. சின்னஞ்சிறு ரத்தினமே, சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, சிரிக்கும் செவ்வந்தி பூச்சரமே, என்ன சொல்லி உன்னை
தனியாக எடுக்கலடா, நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன். எங்களோட கிறிஸ்மஸ் ட்ரெஸ்ஸு பாருங்க.